Hi friends, எல்லாருக்கும் வணக்கம். இன்றைக்கி நம்ம வீடியோவில் ஒரு சூப்பரான இடம் தான் பார்க்க போகிறோம். அது எங்கேயும் இல்லை, எங்கள் ஊர் தான் சோமங்கலம். சோமங்கலம்ல இப்போ ரீசெண்டாக மழை பெஞ்சுது இல்லையா, அங்கே இருக்கிற ஏரியில் தண்ணி ஃபுல்லாகிட்டு கலங்கள் வந்து நிறைய தண்ணி கலங்களில் போயிட்டுருக்கு. ஸோ அதை பார்க்க தான் போனோம். கலங்கள் எங்கள் வீட்டிலேருந்து கலங்கள் கொஞ்சம் பக்கம்தான். அங்கே போயிட்டு அப்படியே தண்ணியில் விளையாடிட்டு துணியெல்லாம் துவைக்கலான்னு சொல்லிட்டு எடுத்துகிட்டு போனோம். இந்த பாருங்கள், துணி துவைச்சிட்ருக்கேன். துணி துவைச்சிக்கிட்டே தண்ணியை ரசிச்சுக்கிட்டே இப்போ துணி துவைச்சி முடிச்சுட்டு தண்ணியில் போய் இறங்கலான்றதுக்காக இருக்கும். வாங்க போகலாம். எனக்கு இந்த ஏரி ரொம்பவே பிடிக்கும். இன்னும் சொல்லப்போனால் எங்கள் வீட்டு பின்னாடியே ஏரி இருக்கும். நான் ஒரு நம்ம சேனல்லே கூட ஒரு வீடியோவில் இன்க்ளூட் பண்ணியிருப்பேன். சன் வந்து சன்செட் ஆகிற வீடியோ. அது ஏரிக்கு பின்னாடி சூரியன் மறையிறது ரொம்ப அழகாக இருக்கும். அதில் நான் காமிச்சிருப்பேன். எங்கள் வீட்டுக்கு பின்னாடியே ஏரி தான். இது வந்து ரொம்ப பெரிய ஏரி தான். ஸோ அந்த ஏரி வந்து இப்போது மழை வந்து மழை நிறைய பேஞ்சதால் தண்ணியெல்லாம் ஃபுல்லாகிடுச்சு. ஃபுல்லாகிட்டு கலங்கள் வந்து போயிட்டுருக்கு. கலங்களில் தண்ணி நிறைய போயிட்டுருக்கு. அதை பார்க்குறதுக்கு இங்கே ஊரில் வந்து பக்கத்து ஊரில் இங்கே சுற்றி இருக்கிறவங்கெல்லாம் வந்து நிறைய கூட்டம். எல்லோரும் வந்து அந்த தண்ணி போகிற அழகெல்லாம் பார்த்துக்கிட்டு அதில் விளையாடிக்கிட்டு இது பண்ணிகிட்ருக்காங்க. சரி நம்மளும் போகலான்னு சொல்லிட்டு நாங்களும் கிளம்பி வந்தோம். இப்போ மட்டும் இல்லை, எப்போ நல்ல மழை பெஞ்சாலுமே இந்த கலங்கள் வந்து நிறைய தண்ணி போகும். அப்போ எல்லாமே நாங்கள் வருவோம், விளாடுவோம், தண்ணியில் நல்லா என்ஜாய் பண்ணிட்டு போவோம். பட் ஆனால் ரொம்ப சேஃப்டியாக இருக்கணும். இங்கே இங்கே பாருங்கள், நான் துணி துவைக்கிற இடத்து பக்கத்துலேயே ஒரு வந்து சுழல் மாதிரி உள்ளே இழுத்துட்ருக்கு. அதை வீடியோ எடுத்துகிட்ருக்காரு. தண்ணியில் ஆட்டம் போடுறதே அவ்வளோ ஒரு ஜாலி தான். எல்லாருக்கும் ரொம்ப பிடிக்கும், எனக்கும் ரொம்ப பிடிக்கும். இப்போ துணி வேலை இருக்குது. துணி வேலையை முடிச்சுட்டு நம்ம தண்ணியில் போய் விளையாடலாம். ஓகே, இப்போ நம்ம தண்ணியில் இறங்க போகிறோம். இப்போது ஃபஸ்ட்டு தண்ணியில் இறங்குறதுக்கு முன்னாடி மேலே போயிட்டு எங்கள் அம்மா நிற்கிறாங்க. ஏன்னா வந்து நாங்கள் தண்ணியில் விளையாடுறதுலாம் வீடியோ எடுக்க சொல்லி அவங்கக்கிட்ட ஃபோனை கொடுத்து அனுப்பிட்டேன். அவங்க வந்து இதெல்லாம் வீடியோ எடுத்துகிட்ருக்காங்க. நான் இனிமே தான் தண்ணியில் வரணும். பாருங்கள், எல்லாம் இதெல்லாம் வந்து எங்கள் ஊர் ஆளுங்க, பக்கத்தில் சுற்று வட்டாரத்தில் இருக்கிறவங்க எல்லோரும் வந்து அவ்வளோ சந்தோஷமாக வந்து இந்த தண்ணியில் விளையாடிட்டு இருக்காங்க. இங்கே வலை கட்டி வச்சுருக்காங்க. இந்த வலை வந்து எதுக்குன்னா வந்து மீன் வந்து வெளியே போகாமல் இருக்கணுன்றதுக்காக ஏரி வந்து ஏலம் எடுப்பாங்க மீன் பிடிக்கிறதுக்கு. அந்த ஏலம் எடுத்தவங்க அதை வலை கட்டி வச்சுருக்காங்க. பட் ஆனாலுமே அந்த வலையை தாண்டி எவ்வளோ மீன் இந்த தண்ணியில் வந்து துள்ளி குடிச்சிட்டு ஓடிட்டு தான் இருக்குது. நாங்களே எவ்வளோ மீன் கையிலேயே மாட்டுது, அந்தளவுக்கு மீன் போயிட்டு தான் இருக்குது.
குழந்தைங்களெல்லாம் கூப்பிட்டு வரும்போது கொஞ்சம் கவனமாகவே இருக்கணும் இந்த இடத்துல. ஏன்னா வந்து தண்ணி வந்து ஃபோர்ஸாக அடித்து தள்ளிட்டு வருது. ஸோ குழந்தைங்க வந்து அந்த அளவுக்கு ஸ்ட்ராங்காக இருக்க மாட்டாங்க. நம்ம பெரியவங்க கூட இருந்தால் தான் கொஞ்சம் நல்லாயிருக்கும். தண்ணி பாருங்கள் இது வரைக்கும் போயிட்டுருக்கு. இந்த தண்ணிலாம் வந்து இப்போ அடையாறு ஆற்று ஓரத்துக்கு அந்த தண்ணியோட தான் போய் சேர்ந்து கலந்துரும். இப்போது ஆறுலாம் நல்லா தூர் வாரிட்டதுனால தண்ணி வந்து ஸ்மூத்தாக போயிடுது. ஃபஸ்ட்டு வர்தா புயல் வந்தப்பெல்லாம் அப்படி இல்லை, ஊரில் இருக்க வயல்வெளி எல்லாம் ஃபுல்லாக தண்ணி மூழ்கி இருந்துச்சு. இப்போ அந்த பிரச்சனைலாம் எதுவும் இல்லாமல் தண்ணியெல்லாம் சேஃபாக ஆற்றுக்கே போயிடுது, நம்ம ஊருக்கு பக்கம் வர்றதில்லை. எங்கள் வீட்டு பின்னாடியே ஏரி தான். பட் ஆனால் எங்களுக்கு எந்த ப்ராப்ளமும் இல்லை. இது வரைக்கும் எவ்வளோ மழை, புயல், வெள்ளம் எதுலேயுமே எங்களுக்கு எந்த பிரச்சனையும் வந்ததில்லை. ஓகே, நான் வந்துட்டுருக்கேன், பொறுமையாக ஏறுறேன். என்னால் வந்து ஏற முடியல, தண்ணி வந்து ரொம்ப ஃபோர்ஸாக தள்ளுற மாதிரி இருக்குது. பொறுமையாக அதுலேயும் எப்படியோ மேலே ஏறுறதுக்கு ட்ரை பண்ணிகிட்ருக்கேன். ரொம்ப எனக்கு தண்ணி விளாடுறதுலாம் ரொம்ப பிடிக்கும். வீடியோக்கு ஹாய் சொல்லிகிட்ருக்கேன்.
இவ்வளோ நேரம் சேர்ந்து நீங்களும் என் கூட கலங்கல்ல நல்லா என்ஜாய் பண்ணியிருப்பீங்கன்னு நினைக்கிறேன். சாரி, நான் மட்டும்தான் நல்லா என்ஜாய் பண்ணேன். வீடியோ பார்த்து நீங்களும் என்ஜாய் பண்ணிக்கோங்க. சேனலை இப்போ தான் ஃபர்ஸ்ட் டைம் பார்க்குறீங்கன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிவிடுங்க. அடுத்த ஒரு வீடியோவில் சந்திக்கிறேன். அது வரைக்கும் டாடா, பாய்.